ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் பதினாறாம் தேதி. இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து தங்கமயிலை பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாகவே தான் இருந்துச்சு. ஏன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா மருமகளுங்க மூணு பேரும் வீட்டில் அது இதுன்னு சொல்லிட்டு இப்போ துணி கடைக்கு வந்து வராங்க. கடையே பார்த்தீங்கன்னா பெரிய கடையாக இருக்கா. மயிலை வந்து பயந்துடுறாங்க. என்னது இது, இவ்வளோ பெரிய கடைக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, நம்மகிட்ட வேற காசு இல்லையே, என்ன பண்ணுறதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ட்ரெஸ் எடுக்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. பார்த்தீங்கன்னா பாண்டியனுக்கு வந்து ஒயிட் ஷர்ட்டு ஒயிட் வேஷ்டி கேட்குறாங்க ராஜி. உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, மாமா எப்பயும் ஒயிட் அண்ட் ஒயிட் தானே போடுறாங்க, நம்ம கலரில் வந்து எடுத்து தரலாம் அப்படின்னதும், ஒருவேளை மாமா போடலன்னா அப்படின்னு கேட்குறாங்க ராஜி. மீனா சொல்கிறாங்க, இல்லை நம்ம வந்து போட வைக்கலாம், எப்பயும் ஏன் ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டுக்கிட்டு கலர்லேயே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதும், என்ன மயிலக்கா உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லி சொன்னதும், ஆ கலர்லேயே பார்க்கலாம் அப்படின்றாங்க. மயிலுக்கு மனசில் வந்துட்டு என்னடா நம்மகிட்ட காசு இல்லையே அப்படின்றது அதுவே ஓடிட்டுருக்கு. ஆனால் ரொம்ப ரொம்ப சங்கடமான சூழ்நிலை தாங்க. மயில் வந்து நல்லவங்களோ கெட்டவங்களோ, ஆனால் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது கண்டிப்பாக சங்கடமாக தான் இருக்கும் யாராக இருந்தாலுமே. இப்போ பார்த்தீங்கன்னா மீனா அப்பப்போ வந்து செந்திலுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. இந்த செந்தில் கால் எடுக்க மாட்டேன்றாரு, ரொம்ப தாங்க பண்ணுறாரு இவர். அப்புறம் மீனா என்ன தெரியுங்களா பண்ணுறாங்க, ஒரு வாய்ஸ் நோட் வந்து அனுப்புகிறாங்க. இந்த மாதிரி வந்து நான் இத்தனை தடவை கால் பண்ணேன், நீங்கள் எடுக்கவும் இல்லை, நான் மெசேஜ் அனுப்புனாலும் நீங்கள் ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டேன்றீங்க. ஒருத்தவங்க மேலே உண்மையிலேயே நம்ம வந்து பிரியம் வச்சுருந்தோன்னா அவங்கக்கிட்ட இத்தனை நாள்லாம் பேசாமல் இருக்கவே முடியாது. நீங்கள் என் கூட பேசாமல் இருக்கீங்க, மெசேஜ்க்கும் ரிப்ளை பண்ண மாட்டேன்றீங்கன்னா உங்களுக்கு என் மேலே பிரியம் இல்லைன்னு தானே அர்த்தம். அதுக்கப்புறம் நான் ஏன் இங்கே வந்து இருக்கணும், உங்களை வச்சு தான் எனக்கு இந்த வீடு, இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே. அப்படி இருக்கும்போது நீங்களே பேசலாங்கும் போது நான் இந்த வீட்டில் இருந்து என்ன பண்ண போகிறேன், நான் எங்கேயாவது போகிறேன், இனிமேல் நீங்கள் வந்து என்கிட்ட பேச முடியாது, நீங்கள் பேச முடியாத தூரத்துக்கு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் நோட்டை அனுப்பிட்டு என்ன பண்ணிடுறாங்க, மொபைலை வந்து ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க. மீனா வந்து கூப்பிட்டுட்டு இருக்கும் போதெல்லாம் காலே எடுக்கல இவர். உடனே அதுக்கப்புறம் வந்து பழனிக்கிட்ட ஹெட்ஃபோன் வாங்கி அந்த வாய்ஸ் நோட்டை வந்து கேட்குறாரு. மீனா பேசிருக்கிறத கேட்டுட்டு பயங்கர டென்ஷன் ஆயிடுறாரு. அந்நேரம் பார்த்து பாண்டியன் கடைக்கு வந்து வர பழனி வந்து ஐயையோ மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆனால் இவர் வந்து அதை கவனிக்காம ஹெட்ஃபோனை வந்து காதில் மாட்டிட்டு இருக்காரா. இவர் என்னமோ ஜாலியாக பாட்டு கேட்குற மாதிரி நினச்சிட்டு, பாத்தியாடா வேலை நேரத்தில் என்ன பண்ணிட்டு இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து திட்டுறாரு பழனியை. உடனே அவங்க அப்பா வந்ததை பார்த்து இவரும் பயந்து போயிடுறாரு. இப்போ ஆனால் அவரோட மனசுல என்ன, மீனா இந்த மாதிரி வந்து வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்காளே, எப்படியாவது அவள் எங்கே இருக்கான்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஓடிட்டு இருக்கு செந்திலோட மனசுல. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு வழியாக வேஸ்ட் ஷர்ட்டை எடுத்தாச்சு. ஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா வந்து போட்டிருக்கு. அதை பார்த்துட்டு தங்கமயிலுக்கு என்னது இது ஆயிரத்தி இரநூறுவா போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. ஏன்னா அவங்க பர்ஸில் வெறும் இரநூறுபா தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புடவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புடவை வந்து பார்க்க போகிறாங்க. ஒவ்வொரு புடவையும் பயங்கர ரேட்டாக இருக்கா. அதை பார்த்துட்டு மயிலுக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுது. ஐயோ நம்மளால் எதுவுமே கொடுக்க முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அதே தான் ஓடிட்டுருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு புடவை எடுக்கிறாங்க. அதை வந்து மயில் வந்து அவங்க மேலெல்லாம் போட்டு பார்த்துட்டு அப்படியே வந்து ரேட்டை பார்க்குறாங்க. ரெண்டாயிரம் ரூபாய் போட்டிருக்கு. ஆ இது வந்து பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்லி நினச்சிக்கிறாங்க அவங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி பில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பில்லை வந்து டக்குன்னு மயில்கிட்ட நீட்டுறாங்க. மயில் வந்து அதை வாங்கவே யோசிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மீனா வந்து பில் வாங்கிடுறாங்க. உடனே இந்த ராஜி வந்து என்ன சொல்கிறாங்க, அக்கா இந்தாங்கக்கா நானும் வந்து பணம் தரேன் அப்படின்னதும் என்ன ஃபுல் பேமெண்ட் நீ வந்து பண்ண போறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைக்கா ஃபுல்லாக தர முடியாது, நான் கொஞ்சம் தரேனே அப்படின்னதும் அதெல்லாம் ஒன்றும் வேணாம் ராஜி, அந்த பணம் வந்து உன் கையிலே இருக்கட்டும், இப்போ வந்து நான் வந்து கொடுக்குறேன் சரியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றாங்க மீனா. அக்கா அக்கா நான் கொடுக்குறேங்க்கா அப்படின்றாங்க. அதெல்லாம் வேணான்னு சொல்கிறல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் சின்னதாக சண்டை போட்டுட்டு பில் கவுண்டர் வரைக்கும் போகிறாங்க. மயிலு பாவம் பர்ஸை திறந்து பார்க்குறாங்க. அதில் வெறும் இரநூறுபா தான் இருக்குது. அதை பார்த்துட்டு ச்சே பாத்தியா அவங்கெல்லாம் வந்து நான் தரேன் நீ தரேன்றாங்க, ஆனால் என்னால் எதுவுமே கொடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. ஆக மொத்தத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா மீனா வந்து ட்ரெஸ்ஸுக்கு வந்து மீனாவே பே பண்ணிடுறாங்க. அடமா ராஜி பணத்தை வந்து மீனா வந்து வாங்குறதில்ல. சரி அது வந்து அவங்க கை செலவுக்கு எதுக்காவது ஆகும் அப்படின்ற மாதிரி மீனா வந்து யோசிக்கிறாங்க. இங்கே இந்த மாதிரி வந்து ஷாப்பிங் போயிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் வடிவுக்கு வந்து உடம்பு சரியில்லை. ஸோ எல்லா வேலையும் மாறி வந்து பார்த்துட்டு இருக்கிறதுனால அவங்க வந்து அன்னைக்கு வெஜ்ஜு தான் சமைச்சிருக்காங்க. இவங்க வராங்க வீட்டோட எஜமானனுங்க ரெண்டு பேரும், அதாவது வந்து முத்துவேலு சக்திவேலும் வந்துட்டு வந்து நிற்கிறோம்ல சாப்பாடு எடுத்து வைக்க மாட்டியா, சமைச்சியா இல்லையா அப்படின்றாங்க. அதெல்லாம் சமைச்சிட்டேங்க வாங்க எடுத்து வைக்கிறேன் அப்படின்றாங்க மாறி. அதுக்கப்புறம் என்ன இன்றைக்கும் சாம்பார் தானா, சிக்கன் மட்டன் செய்யலையா அப்படின்னதும் நான் ஒருத்தியே எவ்வளோ வேலைங்க செய்கிறது, இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து வடிவேங்க அப்படின்னு கேட்குறாரு முத்துவேலு. அக்காவுக்கு உடம்பு சரியில்லை மாமா, இன்னைக்கு இல்லை ரெண்டு மூணு நாளாவே அக்காவுக்கு உடம்பு சரியில்லை, நீங்கள் ஏதாவது ஆஸ்பத்திரிக்காவது கூட்டிகிட்டு போயிட்டு வரலாம்ல அப்படின்ற மாதிரி மாறி வந்து சொல்கிறாங்க. அதுதான் அவளுக்கே எல்லா இடத்துக்கும் போக தெரியுது, அவளுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சுக்க தெரியுது, இல்லை நான் எது கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னதும் அப்போ தான் வந்து திட்டுறாங்க. ஏன்பா அப்படி வந்து சொல்கிற, அவள் யாருப்பா, உன் சம்சாரம் தானே, அவளை கூட்டிகிட்டு போய் என்ன ஏதுன்னு டாக்டர் கிட்ட காட்டிட்டு வரலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்ற மாதிரி முத்துவேல் வந்து சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து உள்ளேருந்து வடிவு கேட்டுட்டு ரொம்ப அப்படியே மனசளவில் வருந்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நீ போம்மா போய் சாப்பிடவாது கூட்டிட்டு வாம்மா அப்படின்ட்டு அப்பத்தா வந்து சொல்கிறாங்க மாறிக்கிட்ட. உடனே மாறி போயிட்டு வடிவை வந்து கூப்பிடுறாங்க. அப்போ வடிவை வந்து இல்லை எனக்கு வேணாம் அப்படின்றாங்க. அக்கா மாத்திரை போடணும்ல அதுக்காக வந்து சாப்பிடுங்கக்கா அப்படின்னதும் இப்போ எனக்கு வந்து அங்கே உட்காந்து சாப்பிட பிடிக்கல, நான் வேணா அப்புறம் கூட சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே மாறி வந்து சொல்கிறாங்க, இவங்க நில்லுன்னா நிற்கணும், உட்காருனா உட்காரணும், ஆனால் நமக்கு ஒரு உடம்பு முடியலன்னா கூட என்ன ஏதுன்னு கேட்க மாட்டேன்றாங்க, ஏதோ நம்ம இந்த வீட்டில் வந்து வேலைக்காரங்க இருக்கிற மாதிரியே இருக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாறி வந்து ரொம்ப அப்படியே புலம்பிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து சக்திவேல் வந்து கூப்பிடுறாரு, ஏய் மாறி அப்படின்றாரு. கூப்பிடுறாரு, போ நீ வந்து தேவையில்லாமல் வந்து என்னால் திட்டு வாங்காத அப்படின்றாங்க வடிவு. அக்கா எதுக்குக்கா கூப்பிட்டுருக்க போறாரு, ரசம் வேணுமா இருக்கும், இதோ அங்கேயே தான் இருக்கும் ரசம், அதை வந்து கை நீட்டி எடுத்து ஊற்றிக்க மாட்டாங்க, அதையும் நான் தான் போய் ஊற்றணும், எல்லாம் நம்ம தலையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க மாறி. சொன்ன மாதிரியே அவர் ரசம் தாங்க கேட்குறாரு. ஏன் அங்கனக்குள்ளே இருக்கிற ரசத்தை எடுத்து அவங்க ஊற்றிக்க மாட்டாங்களா, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வடிவு வந்து இது எல்லாத்தையும் நினச்சி ஃபீல் பண்ணிட்டு உள்ளே வந்து படுத்துட்ருக்காங்க. இங்கே ஷாப்பிங் முடிச்சுட்டு சரி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு மீனா, ராஜி, மயில மூணு பேரும் வந்து ஹோட்டலுக்கு வந்து வந்திருக்காங்க. அங்கேயும் மயிலுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குது. ஐயோ ஹோட்டலுக்கு வர சாப்பிட கூட்டிகிட்டு வந்துட்டாங்களே, இங்கேயும் நம்மளால் காசு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எனக்கு எதுவும் வேணாம், நான் வேணா வீட்டுக்கு போகிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டு வரீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னக்கா இது ஹோட்டல்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்கிறீங்களா? எப்பயும் வந்து வீட்டில் தானே சாப்பிட்றோம், இன்றைக்கி ஒரு நாள் சாப்பிட்டாலாம் ஒன்றும் ஆகாதுக்கா, அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி நீங்கள் இங்கே வந்துட்டீங்களே, மாமாவுக்கு வந்து யார் சாப்பாடு தருவாங்க அப்படின்னு சொன்னது சொல்லி கேட்குறாங்க சரவணனுக்கு. ஐயோ பத்தியா பத்தியா நான் போய் சாப்பாடு கொடுக்கணும், நான் போகிறேன் போகிறேன்றாங்க. அக்கா நான் அதுக்காக ஒன்றும் சொல்ல வரல, மாமாவுக்கு வந்து இன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் சொல்லிவிடுங்க, அவங்க வந்து வெளியில் வந்து சாப்பிட்டுக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம மூணு பேரும் இங்கேயே சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ம வந்து மீனாவும் ராஜியும் சொல்கிறாங்க. அப்புறம் சரவணனுக்கு கால் பண்ணுறாங்க தங்கமயில, இன்னைக்கு என்னால் வந்து சாப்பாடு கொண்டு வர முடியாது மாமா அப்படின்னது உடனே அவர் சொல்கிறாரு, காலையிலே சொல்லியிருக்கலாம்ல மயிலு, நான் வீட்டில் இருந்தே கட்டி எடுத்துகிட்டு வந்திருப்பேன்ல அப்படின்னது. ஐயோ கோச்சிக்காதீங்க மாமா கோச்சிக்காதீங்க மாமா அப்படின்றாங்க. அதுக்குள்ளார சரவணன் அந்த பக்கம் ஒருத்தவங்க கூப்பிட இவர் வந்து ஃபோனை கட் பண்ணிடுறாரு. உடனே மயில நினச்சிக்கிறாங்க சரவணன் வந்து கோச்சிக்கிட்டாருன்னு சொல்லிட்டு, அம்மா வீட்டில் இருக்கேன்னு தானே சொல்லியிருக்காங்க, எந்த ஒரு சின்ன விஷயத்துக்குலாம் அவர் வந்து கோச்சிக்க மாட்டார், அது கூட தெரியல இந்த மயிலுக்கு. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி இதெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. மயிலுக்கு வந்து சாப்பிடவே தோணலை, ஐயோ என்னடா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மீனாவும் ராஜு கம்பல் பண்ணி சாப்பிட வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பில் வருது. பில் வந்ததும் வந்து டக்குன்னு ராஜி வந்து அந்த கார்டை வந்து எடுத்துடுறாங்க. இங்கே வந்து கண்டிப்பாக உங்களை நான் பே பண்ணவே விட மாட்டேங்க்கா, நான் தாங்க பே பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து சொல்லிட்டு இருக்காங்க மீனாட்ட. அதை பார்த்துட்டு மயிலுக்கு ஒரு மாதிரி ஆகிடுதுங்க. ரொம்பவே வந்து சங்கடப்பட்டு போயிடுறாங்க மயில். ஆனால் இந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாது. இதே ஒரு சீக்வன்ஸ் தான் பாண்டியன் ஸ்டோர் சீசன் ஒன்லையும் வந்து எடுத்திருப்பாங்க. வீட்டில் இருக்கிற லேடிஸ் கையில் காசு வந்து கொடுக்கணும் அப்படின்றத வந்து ஒரு இதாகவே எடுத்திருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மயிலுக்கு அதே சங்கடம் தான். அவங்க ஹஸ்பண்டும் கையில் காசு இல்லைன்ட்டாரு. இவர் என்னன்னா பழம் வாங்கிட்டு போ, பூ வாங்கிட்டு போ, அதை இதுன்னு சொன்னாரே ஒழிய இரநூறுபா தான் கொடுத்துருக்காரு நம்ம பாண்டியனு. அதை வச்சு என்ன செலவு பண்ண முடியும்னு சொல்லிட்டு இப்போ மயிலுக்கு வந்து ரொம்ப சங்கடமாக இருக்குது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, சரவணன்ட்டு ஏதாவது பிரச்சனை பண்ண போகிறாங்களா? ஏன்னா சம்பள பணத்தை நீ வாங்கு அப்படின்னு தான் பாக்யம் வந்து சொல்லியிருக்காங்க மயிலுக்கிட்ட. அதுக்காக ஏதாவது ஸ்டெப் எடுக்க போகிறாங்களா என்னன்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ப்ரிவ்யூ சொல்கிற விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.